Back to my channel. So நம்ம இதில் எப்படின்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான ஆட்சேர்ப்பு. ஸோ இது சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வந்து டீட்டெயில் வியூவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ இந்த மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தின் மூலம் மாநில கூட்டுறவு வங்கியும் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நம்ம 2024லேயே வந்து பெரிதாக எதிர்பார்த்தோம். ஸோ நவம்பர் மந்தில் நோட்டிஃபிகேஷன் வரும், ஸோ இல்லை டிசம்பர்லையாவது வந்துடும் அப்படின்றத நம்ம பெரிதாக ஒரு பெரிய நம்பிக்கையோடு வந்து இருந்தோம். ஆனால் தற்சமயம் வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான எந்த அப்டேட்டுமே வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் மந்த்லி ஒன்ஸ் வந்து கூட்டுறவு ஆட்சேர்ப்பு நிலையங்கள் மூலிமா வந்து அதை மட்டும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி கூட்டுறவு சங்கங்களுக்கும் இந்த வேகன்சிஸ் அப்படின்றதும் இப்போ தற்சமயத்துக்கு கூடுதலாகிட்டே இருக்குது. ஸோ நிறைய பேர் ப்ரொமோஷனில் வந்து போயிருக்கிறதா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ரீசெண்டாக வந்து நமக்கு ரேஷன் ஷாப்க்கான சேல்ஸ்மேன் பேக்கர் இது ரெண்டுத்துக்குமான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு நேர்முக தேர்வுலாம் வந்து நடத்தி முடித்தாங்க. அதனுடைய பணிகள் அப்படின்றது இறுதி கட்டத்தில் இருக்குன்றதை அமைச்சர் அவர்களே வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ இந்த ஆட்சேர்ப்பு முகமைகள் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த கூட்டுறவுத்துறையில் தான் அதிகபட்சமாக இந்த 2-3 ஆண்டுகளில் வந்து ஆட்சேர்ப்பு அப்படின்றத வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற துறைகள்லாம் இப்போ வந்து TNUSRBயாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில துறைகள் வந்து இன்னும் அப்படியே ஹோல்டிங்கில் இருக்குது. கூட்டுறவு சங்கங்களுடைய ஆட்சேர்ப்பு முகமையும் அதே மாதிரி மிச்ச டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற வேகன்சிஸும் துரிதமாக வந்து இந்த TNPSC மூலியமாக வந்து ஃபில்அப் பண்ணுறாங்க. So cooperative inspector grade 3, grade 4லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSC மூலியமாக ஃபில்அப் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சில போஸ்டிங்ஸு சர்வீஸ் ப்ரொமோஷன் மூலியமாகவும் ஃபில்அப் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு கிடைக்க பெற்ற இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்தில் இந்த மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக SRB நோட்டிஃபிகேஷனும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கான நோட்டிஃபிகேஷனும் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில்ஸான சிலபஸ் என்ன அப்படின்றதும் மாணவர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ நம்ம தொடர்ந்து வந்து 2024ல் நம்ம இந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையங்கள் மூலியமாக வந்து கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்வுகள், அதாவது கிளர்க்கு, அப்புறம் வந்து ரைட்டரு, அப்புறம் வந்து நிறைய போஸ்டிங்ஸ்க்கு வந்து ஃபில்லப் பண்ணாங்க வேக்கன்சிஸு. ஸோ அந்த வேக்கன்சிஸ்க்கான எழுத்து தேர்வுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருந்தோம். ரெகுலர் வீடியோ கிளாஸஸும் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த வகையில் நம்ம அப்போவே இந்த சிலபஸ் சம்மந்தமாக இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருந்தோம். எஸ்ஆர்பிக்கும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட் பார்த்திங்க அப்படின்னா 2019க்கு அப்புறம் 24ல் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சிலபஸ் தான் இப்போ நீங்கள் வியூவாக பார்க்குற ஒரு சிலபஸ் பேட்டர்ன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே இப்போ அப்டேட் வந்து இருக்கிற 10 சப்ஜெக்ட்டுமே ஒரு கவர் பண்ண ஒரு சிலபஸ் பேட்டர்ன் தான் வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த 10 சப்ஜெக்ட்டும் இன்க்ளூடட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், MIS கணினி பயன்பாடு மற்றும் கணினி அடிப்படைகள், மீதம் இருக்கிற ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவும் தமிழும். ஸோ இது எல்லாமே கம்பைண்டாக இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ண ஒரு சிலபஸ் பேட்டர்ன் தான். ஸோ இதில் எந்த வித சேஞ்சஸுமே கிடையாது. யாரும் சிலபஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க, நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து இந்த எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக பின்தங்கி இருக்கிற மாணவர் கேட்டகரியில் ஒருத்தராக இருப்பீங்க. ஏன்னா இந்த சிலபஸ் பேட்டர்ன் 2024 தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப மறுபடியும் மறுபடியும் வந்து சேஞ்சஸ் அப்படின்றது இதில் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இதில் ஒரு சில அடிஷ்னல் வந்து இன்ஃபர்மேஷனாக இருக்குமே தவிர இந்த சிலபஸ் பேட்டர்னில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கூட்டுறவு புத்தகங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே இதில் உள்ள சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நமக்கு அந்த புத்தகங்களும் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட வந்து இருக்கிற 10 சப்ஜெக்ட்டுமே கவர் பண்ணி இன்க்ளூடடாக என்னென்ன இருக்குது. ஸோ கூட்டுறவு மேலாண்மையிலையும் சரி, வங்கியியல்லையும் சரி, கூட்டுறவு லா அதாவது கூட்டுறவு சட்டத்துலேயும் சரி, எல்லாமே அந்த கொடுத்துருக்கிற 10 புத்தகங்களை கவர் பண்ணி தான் இந்த சிலபஸ் அப்படின்றத வந்து டிஆர்பி தரப்பில் அப்டேட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே அப்டேட்டு தான் நமக்கு எஸ்ஆர்பியாக வந்தாலும் சரி, இல்லை டிசிசிபி வந்தாலும் சரி, ஒரு சில சேஞ்சஸ் அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் வேணால் கூடுதலாக கூட்டுறவு வங்கியில் அதிகபட்சமான கேள்விகள் கேட்கலாம், அதேமாதிரி கூட்டுறவு சட்டத்தில் அதிகபட்சமான கேள்விகள் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத கவர் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ நிறைய மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டும் இருக்கீங்க. போன தடவை வந்து யாரும் அப்படியே மெட்டீரியல் வாங்கிட்டு ஒரு 3 மந்த்ஸ் கிட்டே இருக்கும், அப்படியே ஹோல்டு பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னா படிக்காமல் விட்டுறாதீங்க, கண்டினியூவாக படிங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து நமக்கு ஒரு மாத காலம் தான் டைமிங் அப்படின்றது இருக்கும். ஸோ அதனால் யாருமே ஹோல்ட் ஆன் பண்ணாமல் கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி 4 பேட்ச் வந்து ஓடிட்டுருக்கு. 5வது பேட்ச் வந்து ஜனவரி 8லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், 7 8 ஸ்டார்ட் பண்ணுறோம். அது சம்மந்தமாக போன வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ இது சம்மந்தமாக நம்ம ஃபுல்லாகவே ரெகுலர் அப்டேட்ஸாக நம்ம சேனலில் பார்த்துட்டே இருக்கோம். வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நமக்கு இனிமேல் டே டு டே வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி பிளான்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சப்ஜெக்ட் வைஸாகவே உங்களுக்கு வீடியோஸ் அப்படின்றதும் நம்ம சேனல் மூலிமா இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகும். ஸோ இந்த 25ல் கண்டிப்பாக உங்களால் இந்த கூட்டுறவு வங்கியில் வேலைவாய்ப்பு அப்படின்றது வந்து பெற முடியுன்றதையும் நம்ம சேனல் சார்பாக நான் வந்து ஒரு ஹோப் கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை இன்வைட் பண்ணுறேன். ஸோ இந்த கூட்டுறவு சங்கங்களும் அதே மாதிரி டிஆர்பி மூலியமாக மத்திய கூட்டுறவு வங்கி வருதா இல்லை எஸ்ஆர்பியும் டிசிசிபியும் சேர்த்து வந்து நோட்டிஃபிகேஷனாக விடுறாங்களான்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் தான் வருது. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி தான் நமக்கு பிப்ரவரி மந்த் எண்டுக்குள்ளார நோட்டிஃபிகேஷனாக வருதுன்றதையும் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ration shop salesman packer results வந்து அப்டேட் பண்ண அப்புறம் தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து ஷோராக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஜனவரி எண்டுக்குள்ளார இந்த ரேஷன் ஷாப் பணிகள்லாம் முடிஞ்சிரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மிடில்குள்ளார நமக்கு இந்த சிசிபிக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மறுபடியும் வந்து டிஆர்பி நோட்டிஃபிகேஷனும் வேகன்சிஸாக இருக்குது. அதுவும் வந்து நமக்கு அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷனாக இந்த கூட்டுறவுத்துறையில் நம்ம பெரிதாக வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து படிச்சுட்டே இருங்க. எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் பண்ணாமல் நம்ம ரெகுலராக வீடியோஸ் கொடுத்து உங்களையும் பூஸ்டப் பண்ணுறது தான் நம்மளோட இன்டென்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வே என்னவோ கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கம்யூனிட்டியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலும் வந்து ஆல்ரெடியே வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். போன வீடியோவில் அது சம்மந்தமாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து தரேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோஸில் என்னென்ன மாதிரியான டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோன்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ ரெகுலர் வீடியோஸ் இனிமேல் இருக்கும். இந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் பண்ணாமல் கண்டினியூவாக உங்களுடைய சப்போர்ட்காக நம்ம சேனல் எப்போவுமே வந்து தொடர்ந்து பயணிக்குன்றதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வேறு வேறு ஜாப் நோட்டிஃபிகேஷன் இப்போ 2025 கூட்டுறவுத்துறை மட்டும் இல்லாமல் TNPSC மூலியமாகவும் நிறைய பணிகள் அப்படின்றது வந்து கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி TNUSRB, உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை, ஸோ எல்லாமே கண்டினியூவாக நமக்கு வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து கிடைக்கப்பெறுன்றதையும் பார்க்கலாம். தொடர்ந்து வந்து படிங்க. ஸோ எந்த விதத்துலையும் நிப்பாட்டி வைக்காமல், ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது படிச்சுக்கலான்ற ஒரு கேர்லெஸ்னஸ் இல்லாமல் கண்டினியூவாக படிங்க. நம்ம இன்டர்வியூ வரைக்குமே ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றத வந்து கொடுப்போம். இதற்கான மெட்டீரியல் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான அமௌண்ட்டு தான். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருந்த காஸ்ட்டை விட இப்போ வந்து ரெடியூஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிரிண்ட் அவுட் காப்பியாக வீட்டுக்கே வந்து கொரியர் மூலியமாக தான் அனுப்புகிறோம். ஸோ அதில் வந்து எந்த வித லாப நோக்கத்தோடு பண்ணாமல் உங்களுக்கான சர்வீஸ்க்காக தான் நம்ம வந்து அதை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வரைக்கும் எல்லாருமே PDF டாக்குமெண்ட்டாக படிச்சிருப்பீங்க. ஸோ போன தடவை டிஆர்பியில் படிக்கும்போது எனக்கு புக்காக இருந்தால் நல்லாயிருக்குன்றதெல்லாம் ஃபீல் பண்ணதுனால தான் இந்த மாதிரி புக்காக ரெடி பண்ணி நம்ம 2 வால்யூமாக இந்த புக்கை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஃபுல் வியூவில் எல்லாமே கவர் பண்ணி இருக்குது. அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷினும் இருக்குது, மாடல் கொஷின் பேப்பரும் அதில் கொடுத்துருக்கோம். எல்லாமே இந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி தான் வந்து பண்ணுறோம். உங்களுக்கு அடிஷ்னலாக இதை தாண்டி வந்து வேறு கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னாலும் அதை நாங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு இந்த சிலபஸ் பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, சிலபஸ் எதுவும் சேஞ்ச் ஆகுன்ற ஒரு இதில் இருந்தீங்கன்னா விட்டுருங்க. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுதான் சிலபஸ். ஸோ வேறு யாருக்கும் இந்த சிலபஸ் வேணும் அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் இருந்தது, இப்போ வந்து அதை எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த வெப்சைட்டில் இல்லை. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சிலபஸ் வேணால் சென்ட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.